இப்போ வந்து ஒரு கடவுளை நம்ம கும்பிடுறோம்னா நம்மளுக்கு எல்லாம் ஒரே மாதிரி இருக்கணும்ல. ஒரு கடவுள்னா வந்து எல்லாம் ஏன் வித்தியாச வித்தியாசமா இருக்காங்க? உடம்பு எல்லாம் ஒரே மாதிரியே இருக்கு, ஆனா முகம் மட்டும் மாறும் அப்படின்னாங்க. அப்ப கடவுள் வேற வேற இருந்துச்சுன்னா எல்லாரும் வேற வேற மாதிரி தானே இருக்கணும். நம்ம கண்ணு, மூக்கு, வாய் எல்லாம் வேற வேற வித்தியாசமா தானே இருக்கணும். ஏன் ஒரே மாதிரியே இருக்கு அப்படின்னு எனக்குள்ள ஒரு கேள்வி. அதே மாதிரி கடவுள் ஒருத்தர்னா நம்ம ஏன் எல்லா கடவுளையுமே கும்பிடுறோமே? இப்ப நான் இந்துன்றதுனால நிறைய கடவுளை கும்பிடுவோம்ல. நான் ஆஞ்சநேயர், விநாயகர், சாய்பாபா, சிவன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கடவுளை கும்பிடுறோம். அப்ப எந்த கடவுள் நம்மளுக்கு வந்து இது பண்றாரு அப்படின்ட்டு ஒரு யோசனை. நம்ம எந்த சாமியை கும்பிடுறோம் அப்படின்றது அது சாமியே கிடையாது, சிலையை தான் நாங்க இவ்வளவு நாள் நான் வழிபட்டிருக்கேன் முட்டாள்தனமா. கடவுள் ஒருவர்னு சொல்லும் போது கடவுளுக்கு வந்து உருவம் இல்ல, உருவம் உருவம் இல்லாத ஒரு கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அப்ப தோணுச்சு.